பார்க்க போகிற திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரியின் உஜ்வாலா திட்டம், பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி விளக்கு திட்டம் அப்படின்னு இதுக்கு பேர் தமிழில். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா மே மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரு நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்று வரை ஒரு நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள் பாதுகாப்பு அவசியத்தை முன்னிறுத்தி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூ இந்த திட்டத்தின் மூலம் அவர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டினுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல், அதாவது சுகாதார சி காற்று மாசுபாடு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. உஜ்வாலா திட்டம் கொண்டு வரப்பட்டதின் உயரிய நோக்கம் ஏழை எளிய பெண்கள் விறகு அடுப்பிலிருந்து விடுபட வேண்டும், மேலும் அவர்களுடைய வாழ்வாதாரம் பெருக வேண்டும், நாட்டினுடைய முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இத்திட்டம் இதுவரை இந்தியாவில் பத்து கோடியே முப்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு நபர்கள் பயனடைந்திருக்கிறார்கள். நபர்கள்னு சொன்னோம்னா நமக்கு அத்தனை குடும்பம், அந்த குடும்ப உறுப்பினர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா Pradhan Mantri two point O அப்படிங்கிற ஒரு இந்த திட்டத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இப்போ அந்த இதன் மூலம் உஜ்வாலா செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ டூ பாயிண்ட் ஓ வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஒம்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு இந்த திட்டம் போய் சேர்ந்திருக்கு. உஜ்வாலா திட்டத்தை எளிமையாக பயன்படுத்துவதற்காக பயன்படுத்துவதற்காக இதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு இரநூத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த உஜ்வாலா திட்டத்தை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்கள் அருகில் உள்ள அருகில் உள்ள இண்டன் ஏஜென்சி அல்லது பாரத் ஏஜென்சி, ஹெச்பி ஏஜென்சி அங்கே போனீங்கன்னா உங்களுடைய ration card, Aadhaar card, bank account இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு உஜ்வாலா திட்டத்தில் பயனடைய முடியுமா அப்படிங்கிறத அவங்க சொல்லிவிடுவாங்க. அது இல்லாமல் அந்த திட்டத்தினுடைய திட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டருக்கு முதல்ல இரநூறுவா சப்சிடி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுப மூவாயிரத்தி அறநூறுபா சப்சிடி. பன்னெண்டு இன்ட்டு நானூறு, பன்னெண்டு சிலிண்டருக்கு சப்சிடி வந்து மூவாயிரத்தி அறநூறுவா கொடுக்க கொடுக்குறாங்க பன்னெண்டு சிலிண்டருக்கு. எனவே இந்த திட்டத்தின் திட்டத்தினை முறையாக பயன்படுத்தி பொதுமக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும். மேலும் இது போன்ற திட்டங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு நம்முடைய யூடியூப் சேனலான மனுஸ்ரீ ஆட்டோ என்ற யூடியூப் சேனலை பயன்படுத்தி ஆதரவளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.